டேய் களவாணி பயலுகளா, இப்படி ஜெயிச்சுட்டு தானடா ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டுன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க ஊரெல்லாம். ஆடா பாவிகளா, என்னங்க இது, என்னங்க டாஸ்க் இது, எனக்கு புரியலையே. டிடிஎஃப் அப்படின்றது வருஷா வருஷம் வந்து பிக் பாஸ்ல நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது இண்டிவிஜுவல் கேமாக தானே நடத்தணும். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுவும் வந்து ஒரு குரூப் கேம். என்னடா இது அலையன்ஸ்லாம் போட்டு விளையாடுறீங்க? நானும் ஃபர்ஸ்ட் வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் இந்த ப்ரோமோ பார்க்கும்போது. அதுக்கப்புறம் யோசிக்கும் போது தாங்க தெரியுது. நேற்று நடந்த டாஸ்க்கு கூட பாருங்களேன், எல்லாருடைய கண்டஸ்டன்ஸ் போட்டோ வச்சிருக்கிறாங்க, கையில பெயிண்டை ஒட்டிட்டு அந்த கண்டஸ்டன்ஸோட போட்டோ போய் தொடணும். இப்போ இவங்க எப்படி கேமை வச்சிருக்கணும், யாரு கரெக்டா அவங்க போட்டோ தொடுறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் அப்படிங்கிறத கொடுத்திருந்தா நியாயம். இவங்க என்ன பண்ணாங்க, நீங்க யாரு போட்டோ தொடுறீங்களோ அவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட், நீங்க வேற ஒருத்தர் போட்டோ தொட்டுட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் அப்படின்றத சொன்னாங்க. அப்படித்தான் ராணுவ ரெண்டு பாயிண்ட் எடுத்தான். ராணுவ அந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு டிசர்விங்கா? சத்தியமா டிசர்விங்கே கிடையாது. ஏன்னா அது அவன் எடுக்கல, இன்னொருத்தவங்க மூலமா கிடைச்சது. இப்போ இந்த டாஸ்க் கூட பாருங்களேன், டாஸ்க் நம்பர் டூ. இந்த டாஸ்க்கு யாரு ஜெயிக்க கூடாதோ, டிடிஎஃப் யாரு வின் பண்ணக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க போட்டோவை எடுத்துட்டு போய் அங்க வந்து கொளுத்தணும். போட்டோ எடுக்கணும், பெல் அடிக்கணும், போய் கொளுத்தணும். ஆப்வியஸா இதுல எப்படி விளையாடுவாங்க, யாரு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் எடுப்பாங்க. யார் இருக்கணும்னு நினைப்பாங்களோ அவங்க போட்டோ யாரும் எடுக்க போறது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு ஃபேவரிசம் பேஸ்ல வரக்கூடிய ஒரு கேம் தான். இப்போ விஷால் போட்டோவை அருணோ இல்ல அருண் போட்டோ விஷாலோ எடுத்து விளையாடுவாங்களா? விளையாட போறது கிடையாது. ஸோ ஆப்வியஸா இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா, மறுபடியும் அலையன்ஸ் போட்டுக்கிறாங்க, அலையன்ஸ் போட்டு விளையாடுறாங்க. எல்லாம் ஒரு டீம் டீமா சேர்ந்துக்கிட்டு என் போட்டோ நான் எடுக்கும், எல்லாம் டீமாக சேர்ந்துக்கிட்டு உன் ஃபோட்டோ நான் எடுக்க மாட்டேன், என் ஃபோட்டோ நீ எடுக்காத, மற்றவங்களை அவுட் பண்ணிட்டு கடைசியில் நம்ம விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி டீம் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதுல யாடா soundarya நாலு பாயிண்ட் எடுத்தாங்க, எனக்கு புரியலையே. இந்த டாஸ்க்ல soundarya பாயிண்ட் எடுத்த மாதிரி தெரில, ஏன்னா அவங்களும் அவுட் ஆகி உட்காந்துருக்காங்க. சரி ஓகே, நம்ம ரெண்டாவது ப்ரோமோ நம்ம பார்ப்போம். செகண்ட் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா, முதல் ப்ரோமோலேயே ராணுவ அவுட்டு, Arun அவுட்டு, சரிங்களா? அவர் முத்துக்குமரன் எடுத்து ரெண்டுத்தையுமே கொளுத்திட்டாப்புல. ஆனால் ரெண்டாவது ப்ரோமோல அவங்க விளையாடுறாங்க. எப்படி விளையாடுறாங்கன்றது புரியலை, ஃபோட்டோவே அவங்க கிட்ட கிடையாது. ரெண்டாவது ப்ரோமோல ராணுவ ஓடி போய் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் கையில ஃபோட்டோவே இல்லை, அவன் கையில ஃபோட்டோவே கிடையாது. ஆனா போய் சுத்தியில எடுத்துட்டு நிக்கிறான், சுத்தியில் எடுத்து நிற்கிறான். அதுக்கு முன்னாடி இவங்களாம் அலைன்ஸ் போட்டு விளையாடிட்டு இருக்காங்க போல. பொண்ணு யாருமே இல்லை. நோட் பண்ணிங்களா? நான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே சொன்னேன், இந்த டாஸ்க் வந்து பாய்ஸ்க்கு தான் சாதகமாக இருக்கும், கேர்ள்ஸ்னால இங்கே விளையாட முடியாதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? கேர்ள்ஸ் மட்டும் இங்கே எல்லாருமே அவுட்டு. பாய்ஸ்ல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், விஷாலு, Arun, ராணவ், தீபக் இவங்க தான் விளையாடிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் விளையாடுறதுன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், தீபக், அப்புறம் விஷால், இவங்க போட்டோஸ் தான் இருக்கு. மற்றவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ அங்கே ஒரு அஞ்சு போட்டோ இருக்கு. எனக்கு என்ன கன்ஃபியூஸா இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ப்ரோமோல Ranav out, Arun out, but அவங்க எப்படி விளையாடுறாங்க? அண்ட் ராணுவ போயிட்டு அந்த சுத்தி எடுத்து கையில வச்சுக்கிறான். ஒண்ணுமே புரியல, குழப்பமா இருக்கு. நம்ம லைவ் பார்க்கும்போது தான் தெரியும். சுத்தி எடுத்து கையில வச்சுக்கிட்டு Arun வந்தோன்னா Arun கிட்ட அந்த சுத்தியை கொடுக்குறான். Arun அடிக்கிறாப்புல. Arun கையில முத்துக்குமரன் போட்டோ இருக்கு.
ஸோ அந்த போட்டோ வந்து எரிக்கிறாங்க. அப்போ முத்துக்குமரன் வந்து பேசுறாரு, நீ எதுக்கு சுத்தி எடுத்த, உங்க கையில போட்டோ இருக்கா, நீ எதுக்கு எடுத்த அப்படின்ற மாதிரி கேட்க அந்த இடத்துல முத்துக்குமரன் அவுட் ஆயிட்டார். Arun வந்து அவுட் செய்யப்பட்டாரு. ஸோ Arun கிட்ட முத்துக்குமரன் கேட்கிறாரு, நீங்க விளையாடுறது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அண்ட் ராணவ் கிட்ட பேசுறாங்க, இது வந்து எத்திக்கலா, எத்திக்கா நீ விளையாடுறியா அப்படின்னு கேட்கும்போது எத்திக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி தீபக் வந்து ஒரு பக்கம் சொல்றாப்புல. ராணவ் என்ன சொல்றாருன்னா, எத்திக்ஸ்லாம் பேசாத முத்து அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் சொல்றாரு. நீ வந்து போட்டோ இல்லாம சுத்தி எடுத்தது அப்படிங்கிறது கேமுக்கு செஞ்ச தப்பு. அண்ட் சுத்தி எடுத்து நீ Arun கையில கொடுத்து Arun அடிச்சது வந்து நீ போட்ட அலையன்ஸ் மேல நீ பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்றாரு. ஸோ ராணவ் முத்துக்குமரன்லாம் ஏதோ அலையன்ஸ் போட்டு விளையாடி இருக்காங்க போல. யார் யார் அலையன்ஸ், யார் யார் டீம், ஏன் இதை டீம் கேமா விளையாடுறாங்க, இண்டிவிஜுவல் கேமா விளையாட வேண்டிய விஷயத்தை ஏன் இது பாருங்க, இண்டிவிஜுவல் கேமா தான் விளையாடணும். பட் பிக் பாஸே அதுல ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறாப்புல. உன் போட்டோவை நீ காப்பாத்திக்கோ அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, யார் விளையாடக்கூடாதோ அவன் போட்டோவை நீ எடுத்து எரி அப்படின்னா ஆப்வியஸா இங்க என்ன ஆகும், ஒரு டீம் உருவாகத்தான் செய்யும். இதுல யாரு ஜெயிச்சாலும் சரி அது நியாயமான வெற்றியா எனக்கு தோணலை. இதுல ஜாக்லின் ஜெயிச்சாலும் இல்லை யார் எடுத்தாலோ இது நியாயமான போட்டியா இருக்கும்னு எனக்கு தோணலைங்க, சீரியஸா எனக்கு தோணலை. ஸோ இந்த டாஸ்கே தப்பா இருக்கு. எனக்கு என்னமோ இதுக்கு பின்னாடி பெரிய சதி வேலை நடக்குதோ, யாரோ ஒருத்தரை காப்பாத்துறதுக்காக இந்த வேலை நடக்குதோ, இந்த டிடிஎஃப்ஏ அதனால நடக்குதோன்னு எனக்கு தோணுது. நீங்க பாருங்களேன், கடைசியில விஷால் ஜெயிச்சு டிடிஎஃப் வின் பண்ண போறான். நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க, இதான் நடக்க போகுது. ஸோ இது ரொம்ப அப்பட்டமான ஒரு ஒரு கேவலமான வேலை விஜய் டிவி பண்றது. டிடிஎஃப் அப்படின்னாலே ஒரு ஒருத்தருடைய இண்டிவிஜுவல் கேமா தான் இருக்கணும். அதுலயும் போய் நீங்க வந்து டீமா விளையாடி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. முதல் ரவுண்ட்ல வந்து முத்துக்குமரன் தான் எடுக்கிறாப்புல. இதுல என்ன வந்து தோத்தவங்க எப்படி உள்ள வராங்க, எப்படி விளையாடுறாங்க, ஒருவேளை போட்டோ இல்லாதவங்க கூட விளையாடலாம்னு சொல்லிட்டாங்களான்னு தெரியல. முதல் ரவுண்ட்ல ரெண்டு பேர் அவுட். எனக்கு திருப்பி திருப்பி எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுறது ஒரே ஒரு விஷயம் தான், ராணவும் Arun உம் அவுட் ஆகுற மாதிரி தானே காட்டினாங்க. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் வந்து ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. மறுபடியும் அவங்க வந்து உள்ள எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ லைவ்ல இந்த டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் டிஷர்ட்டு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் டிஷர்ட்டு, ஒரு போர்டு வெளியில இருக்கு. அந்த போர்டுலையும் அவங்க என்ன டிஷர்ட் போட்டிருக்காங்களோ அந்த கலர் தான் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் ரவுண்டே ஓடி போய் ராணுடைய போட்டோ எடுத்து தான் அவுட் ஆகுறாப்புல. முத்துக்குமரன் அவுட் ஆகுறாப்புல. இப்போ லைவ்ல தான் நடந்துகிட்டு இருக்கு. பட் இது எங்க இருந்து உள்ள அவங்க கேம்குள்ள வராங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை போன டாஸ்க்ல ரெண்டு பாயிண்ட் எடுத்தவங்க இந்த டாஸ்க்ல விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா அப்படின்றது நமக்கு புரியல. ஸோ கேர்ள்ஸ் வந்து எப்படி அவுட் ஆனாங்க, சௌந்தர்யாவும் வெளியில தான் உட்காந்துருக்காங்க. இதுல எங்க இருந்து சௌந்தர்யா பாயிண்ட் எடுத்தாங்க? ராயனுக்கு அடிபட்டுச்சு, பட் ராயனுக்கு ஒன்றும் இல்லை, அவருக்கு டாஸ்க் விளையாடிட்டு தான் இருக்காரு. ஸோ இன்னைக்கு நாள் இறுதியில விஷால் தான் அதிகப்படியான பாயிண்ட்ஸ் எடுத்து லீட்ல இருக்கிறதாக சொல்லப்பட்டது. இந்த கேம்ல எத்தனை பாயிண்ட்ஸ் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு பாயிண்ட்டுக்காக விளையாடுற கேம் மாதிரி தெரியல. அதிகமான பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி ஒரு பத்து பாயிண்ட் அந்த மாதிரி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுல தான் விஷால் வந்து லீட்ல இருப்பாரோன்னு தோணுது. பாப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த டிடிஎஃப் டாஸ்கே சரியில்லை, எனக்கு அப்படிதான் தோணுது. இதுல ஜெயிச்சுட்டு உங்களுக்கு ஒரு பெருமை வேணுமாடா, ஏண்டா மாறா ஆ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மாறானா முத்துக்குமரனை சொல்லலை, முத்துக்குமரனை சொல்லலை, சொல்ற புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.